ஜஸ்ட்டு மூணு நாள் உங்கள் உடம்புக்கு மாற்றம் தெரியும், உங்கள் மனசு தெளிவாகும். நமக்கு உணவை மருந்தாக பயன்படுத்த தெரியல, அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ட்ரிக் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் நோய் டிசீஸ் அப்படிங்கிறதே இருக்காது, தட்டி தூக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த நாகரீகம், அறிவியல், டெக்னாலஜிகள் வளர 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 என்ன ஏற்படுதுன்னா நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி டிரைவ் பண்ணியிருக்காங்க. கேட்டால் கிட்னிங்கிறாங்க, ஓசிடிங்கிறாங்க, ஹார்ட் பிளாக்குங்கிறாங்க, ஹார்ட் ஓட்டைங்கிறாங்க, கல்லீரல் பிரச்சனைங்கிறாங்க, நுரையீரல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, கண்ணு பிரச்சனை, காலு பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, சுகரு, பிபி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். பல மென்டல் டிசார்டர் டிசீஸ் எவ்வளவோ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதல் நம்ம இந்த நோய்களிலிருந்து உடல் நலமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு நம்ம விவாதிக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நம்ம சொல்கிறோம் பொருளாதார வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, டெக்னாலஜி வளர்ச்சின்னு சொல்கிறோம். பட் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத சிறப்பாக கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து முடிவு செய்யுங்க. இதில் ஏதாவது செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டாயம் நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது எல்லாருமே நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்னாங்க, பொருளாதாரம் ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு, அறிவியல் மிக வேகமாக வளர்ந்துருக்கு, நாகரிக வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம பேசுகிறோம். நல்ல முன்னேற்ற பாதையில் நம்ம நாடு செஞ்சுட்டு போயிட்டுருக்கு அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் இதனோட பொருள் என்ன ஏதாவது புரிஞ்சிருக்கா நமக்கு? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கருத்தை சொல்கிறேன். இல்லை ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். அதாவதுங்க, பொருளாதாரம் வளர்ந்துருக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அறிவியல் நல்ல முன்னேற்றம் வந்திருக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதே சமயம் ஹாஸ்பிட்டல் அதிகமாகிருக்கு, ஒத்துக்கிறீங்களா? டிசீஸ் நோய்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒத்துக்கிறீங்களா? ஹார்ட் அட்டாக், பல டிசீஸ் ரொம்ப இள வயதிலே வந்துட்டுருக்கு. இதெல்லாம் உண்மையா இல்லையா? இதுதான் பொருளாதார வளர்ச்சியா? இதுதான் டெக்னாலஜி வளர்ச்சியா அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதாவதுங்க, மனிதர்களுக்கு இன்றைக்கி டாக்டர் ஃபீல்டில் ஒரு நாலாயிரம் நோய்களை டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு நாலாயிரம் நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு டெரிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அந்த காலத்தில், சித்தர்கள் காலத்தில் இவ்வளோ நோய்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி மனிதர்களுக்கு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி டிரைவ் பண்ணியிருக்காங்க. கேட்டால் கிட்னிங்கிறாங்க, ஓசிடிங்கிறாங்க, ஹார்ட் பிளாக்குங்கிறாங்க, ஹார்ட் ஓட்டைங்கிறாங்க, கல்லீரல் பிரச்சனைங்கிறாங்க, நுரையீரல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, கண்ணு பிரச்சனை, காலு பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, சுகரு, பிபி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். பல மென்டல் டிசார்டர் டிசீஸ் எவ்வளவோ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காரணம், நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்கள் மனிதர்களுக்கு இப்போ வந்துட்டுருக்கு. எப்போன்னா இந்த பொருளாதாரம், இந்த டெக்னாலஜி, நம்ம அறிவியல் அதிகமாக முன்னேற்றம் அடைந்த பிறகு தான் இது வந்துட்டுருக்குங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இந்த இடத்துல ஒன்று ஒன்று நான் சொல்கிறேங்க. விலங்கினங்களுக்கு நானூறு நோய்கள் தான் இருக்குது. இதை நான் சொல்லிங்க, நம்ம சித்தர்கள் சொல்லப்பட்டது. அதே பறவைகளுக்கு நாற்பத்தி எட்டு நோய்கள் தான் இருக்குது. அதற்கும் கீழே உள்ள உயிரினங்களுக்கு நோய்களே கிடையாது. இதுதாங்க உண்மை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த நாகரீகம், அறிவியல், டெக்னாலஜிகள் வளர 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 என்ன ஏற்படுதுன்னா அதிகமான நோய்கள், அதிகமான கொலை குற்றங்கள், அதிகமான திருட்டுக்கள், அதிகமான ஆன்லைன் ஃப்ராடு, அதிகமான நம்பிக்கை துரோகங்கள். யாரை வேணால் எப்படி வேணால் ஆளை பார்க்காமையே ஏமாற்றலாம், சீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடாலஜி நம்ம வாழ்க்கையில் நிறையா சூழ்ந்திருக்கு. இதுதான் உண்மை. இன்றைக்கி இந்த வீடியோனுடைய தொகுப்பு என்னென்னாங்க, ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முதல் நம்ம இந்த நோய்களிலிருந்து உடல் நலமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணாலே போதுங்க, நம்ம அனைத்து மற்ற அத்தனை விஷயங்களும் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய புரிதல் தன்மை. சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவதுங்க, உணவுக்கும் மனசுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, புரியுதுங்களா? அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி உணவுனால தான் நமக்கு இவ்வளோ நாலாயிரம் நோய்களுக்கும் மேற்பட்ட நோய்கள், வியாதிகள் நமக்கு வரத்துக்கு காரணமே உணவு தான். இப்போ புரியுதுங்களா? ஸோ நமக்கு உணவை மருந்தாக பயன்படுத்த தெரியல. அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ட்ரிக் சொல்கிறேன். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் நோய், டிசீஸ் அப்படிங்கிறதே இருக்காது, தட்டி தூக்கலாம். அட்லீஸ்ட் நம்ம மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் அந்த நோய்கள், அந்த டிசீஸ்கள் நமக்கு இருக்கும். இதுதான் உண்மை. அதாவதுங்க, சித்தர்கள் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. ஒரு அட்டவணை அவங்க போட்டிருக்காங்க. அந்த அட்டவணை பற்றி ஒரு புரிதல் தன்மை நம்ம பார்ப்போங்க. அதாவது காலையில் பார்த்திங்கன்னா அந்த மூணு டு அஞ்சு லங்ஸ் அதிகமாக வேலை செய்யும். நம்ம உடலில் எல்லா உறுப்புகளும் வேலை செய்யுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த மூணு டு அஞ்சு அந்த லங்ஸ் சிறப்பாக செயல்படுத்தும் நேரம். அதேமாரி அஞ்சு டு ஏழு கழிவுகளை வெளியேற்றும் நேரம். நம்மளோட உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற நேரம் அஞ்சு டு ஏழு. ஏழு டு ஒம்பது காலை உணவு முறை. அதே மாதிரி ஒன்பது டு பதினொன்று கல்லீரல் வேலை செய்யும், கல்லீரல் சிறப்பாக அதனோட கடமையை செய்யுது. பன்னெண்டு டு ஒன்று நம்ம மண்ணீரல் சிறப்பாக உடலில் உள்ள மண்ணீரல் வேலை செய்யும். ஒன்று டு மூணு உணவு முறை.
இவ்வளோதாங்க அந்த காலத்தில் என் தாத்தா தாத்தாக்கு முற்பட்ட காலத்தில் இந்த உணவு முறைகளை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? மூணு டு அஞ்சு, அஞ்சு டு ஏழு, ஏழு டு ஒம்பது ஒரு உணவு முறை, ஒம்பது டு பதினொன்று கல்லீரல் சிறப்பாக வேலை செய்யும், பன்னெண்டு டு ஒன்று மண்ணீரல் வேலை செய்யும், ஒன்று டு மூணு உணவு முறை. இவ்வளோ தாங்க. இவ்வளோ தான் வந்து ஆன்மீகத்தில் இதுதான் சொல்லியிருக்கு. நம்ம சித்தர்கள் இதை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இதை செயல்படுத்தாதனால நம்ம இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களில் பாதிக்கப்பட்டு ரொம்ப சிரமப்படுறோம். காரணம் என்னென்னா, மூணு வேளை சாப்பிட்டு பழகிட்டோம். நம்ம அம்மா நம்மளை வளர்த்தவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மூணு வேளை சாப்பிட்ணும், மூணு வேளை சாப்பிட்ணும், எனர்ஜியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளோட அனைத்து எனர்ஜிகளையும் லூஸ் பண்ண வச்சுட்டாங்க. இதுதான் உண்மைத்தன்மை. புரியுதுங்களா? நம்மளாம் என்ன நினைக்கிறோம், மூணு வேளை இப்போ எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, மூணு வேளை சாப்பிட்லன்னு எனக்கு டயர்டாகிடும் சார், நைட்டில் தூக்கம் வராது அப்படின்லாம் சொல்கிறீங்க. கொஞ்சம் நான் சொல்கிற ஃபார்முலாவை நீங்கள் அப்ளிகபிள் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு மூணு நாள் உங்கள் உடம்புக்கு மாற்றம் தெரியும், உங்கள் மனசு தெளிவாகும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்ருக்கோம். இதில் வேறு இரவு நேரத்தில் நம்ம சாப்பிட்றது, அது வேறு பிரியாணி சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்லாம், பட் இரவு நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப கொடுமையானது. ஜீரண சக்தியை அடியோடு நமக்கு கெடுத்துரும். அது கெடுக்கிறதுனால நம்ம உடம்புல ஆயிரத்தெட்டு நோய்கள் சீக்கிரமாக வருது. நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளால் எதையுமே செயல்படுத்த முடியல. ஸோ சாப்பிடுங்க, பட் நான் சொன்ன இந்த டைமில் நீங்கள் சாப்பிடுங்க. காலையில் சாப்பிட்ணுமா, காலையில் ஒரு ஏழு டு ஒம்பது அதுக்குள்ளே ஒரு உணவு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று டு மூணு அதுக்கு அதுதான் உணவு முறை. ரெண்டு வேளை சாப்பிடுங்க, ரொம்ப நலமாக இருக்கலாம். ஃபஸ்ட் கஷ்டம்தான், ஏன்னா நைட் நான் சாப்பிட்லன்னு எனக்கு தூக்கம் வராது சார், எனக்கு ப்ரெஷர் ஏறிடும், பிபி ஏறிடும், எல்லாம் கரெக்டு. செயல்படுத்தி பாருங்கள், ஒரு மூணு நாள் செயல்படுத்தி பாருங்கள், ஏழு நாள் செயல்படுத்தி பாருங்கள், நம்ம உடலில் மாற்றங்கள் சிறப்பாக வரும். இன்கேஸ் அப்படியே பசிக்குதுன்னா கூட மேக்ஸிமம் ஒரு ஏழு மணிக்குள்ளே ஒரு பழ வகைகள், ஒரு ஜூஸ் சிறப்பாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் அடாப்ட் பண்ணி பாருங்கள், நம்ம உடலில் மனசில் அந்தளவுக்கு சூப்பரான மாற்றம் வரும். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லி ஆகணுங்க. விலங்கினங்கள் பறவைகள்லாம் பார்த்திங்கன்னா நைட்டில் சாப்பிட்றதே இல்லை. கொஞ்சம் கவனித்து பாருங்கள், எந்த பறவையாவது நைட்டில் சாப்பிடுதுங்களா? மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்ட் விலங்கினங்கள் பறவைகள் நைட்டு சாப்பிட்றதே இல்லை, பகலில் மட்டும்தான் சாப்பிடுது. அதே மாதிரி ஒரு சில உயிரினங்கள் பகலில் சாப்பிட்றதே இல்லை, நைட்டு மட்டும்தான் சாப்பிடுது. ஆனால் twenty four into seven three sixty five days சாப்பிட்ற ஒரே உயிரினங்கள் நம்ம தாங்க. எந்த நேரமே இல்லை. நைட் ரெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது, காலையில் மூணு மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு பதினோரு மணிக்கு சாப்பிட்றது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் வச்சு சாப்பிட்றது நம்ம தாங்க. அதனால தான் நமக்கு உடலில் இத்தனை நோய்கள், மன அழுத்தம் இவ்வளவும் ஸ்ட்ரெஸ் வரத்துக்கு முக்கியமான காரணம் உணவு முறை. அந்த உணவு முறையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கேன். ரெண்டு வேளை சிறப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் தகவலை எனக்கு சொல்லுங்கள். நான் சொன்ன டைமில் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திங்கன்னா ரெண்டு அட்வான்டேஜ் நடக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த உணவு முறையை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா நம்ம மனசு வந்துங்க ஒரு எழுபது பர்சன்ட் தெளிவாயிடுங்க. மனசில் உயர்வாக இருக்கணும் உயர்வாக இருக்கணும்னு பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எழுபது பர்சன்ட் இந்த உணவு முறையை நீங்கள் ஒரு மூணு நாள் ஏழு நாள் செயல்படுத்தி பாருங்கள். மனசு ஃபஸ்ட்டு தெளிவாயிடும். மிச்சம் இருக்கிற முப்பது பர்சன்ட் மனசை தெளிவு பண்ணணும்னா self talk process and affirmation, இதை பற்றி புரிதல் தன்மை இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் போங்க. நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் செல்ஃப் டாக் எப்படி பண்ணணும், செல்ஃப் டாக்னா என்னங்க, ஆழ்மன பயிற்சிகள் எப்படி செயல்படுத்தணும், அதே மாதிரி அஃபர்மேஷன் உறுதிமொழி, நம்ம தேவைகளை எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு இந்த ரெண்டையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம மனசு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாயிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாயிடுச்சுன்னா நம்ம மனசு என்ன வேணும்னு கேட்குதோ இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற இறை சக்தி தேவையானதை அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ உணவு முறைக்கும் மனசுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ கொஞ்சம் மாற்றி பாருங்கள். நான் சொல்கிற இந்த உணவு முறையை பின்பற்றுனீங்கன்னா வாழ்க்கையில் மனத்தெளிவோடு பொருளாதார தேவையோடு ரொம்ப அன்பாக நலமாக உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்காமலேயே அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். சித்தர்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லிட்டு போயிருக்காங்க, ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகி. யோகின்னா என்னங்க? ஸோ ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட் யோக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமஸ்கிருத வார்த்தை. யோக்குன்னா யோகம் செய்பவர் அப்படின்னா என்னவங்க, தமிழில் நானின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு வேளை சாப்பிட்றவன் நானி, அதுக்கு பேர் தான் யோகி. ரெண்டு வேளை சாப்பிட்றவன் ரோகி. ரோகின்னு என்னங்க? இல்லறத்தை ஆள்பவன், அரசன், சுக்கிரன், சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூணு வேளை சாப்பிட்றவன் ரோகி. ரோகின்னு என்னங்க? நோயாளியின் பொருள், உடல் நலமற்றவன் அப்படின்னு பொருள். இப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் யோகியாக இருக்கிறீங்களா, போகியாக இருக்கிறீங்களா, ரோகியாக இருக்கீங்களாங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மூணாவது சொன்ன இந்த ரோகி அப்படின்னா மூணு வேளை சாப்பிட்றவன் கொஞ்சம் கூட டைம் பிளான் பண்ணாமல் எப்பப்போ கிடைக்குதோ எதை வேணால் சாப்பிட்றது, இதுதான் ரோகி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ஐம்புலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா ஒரு பற்றோடவே இருக்கும். இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஆசையிலே செயல்பட்டுருப்பான். அதனால தான் மனசு கரெக்டாக இல்லை. மனசு கரெக்டாக இல்லாதனால வாழ்க்கையில் எந்த தேவைகளும் அவன் அடைய முடிவதில்லை. நோய்களும் அவனை நிறைய சூழ்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். மனசில் தெளிவே இருக்காது, தன்னோட தேவைகள் எதுவுமே கிடைக்காது. இவ்வளோதாங்க லாஜிக். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்றீங்களா, ரெண்டு வேளை சாப்பிட்றீங்களா, இல்லை மூணு வேளை சாப்பிட்றீங்களாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். யோகியா போகியா ரோகியாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன விண்ணப்பம். என்ன சார், நீங்கள் வந்து ஈவினிங்குள்ளே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டீங்க, ரெண்டு வேளை தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டீங்க. சரி சார், அதுக்கப்புறம் பசி வந்தால் நான் என்ன செய்கிறது? கொஞ்சம் செயல்படுத்தி பாருங்கள். ஒரு மூணு நாள் ஏழு நாள் செயல்படுத்தி பாருங்கள். இன்கேஸ் பசி வந்தால் மேக்ஸிமம் ஒரு ஏழு மணி, நைட் ஏழு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு பழ வகைகளை, உங்களுக்கு பிடித்த பழ வகைகளை மட்டும் சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கெல்லாம் தூங்க போயிடுங்க. உங்கள் வேலை பளுக்கள் காரணமாக இருந்தால் கொஞ்சம் அதுக்காக தள்ளி போட்டுக்குங்க. பட் அந்த தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தூக்கமும் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. அதனால் இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு, சார் நைட் எனக்கு எட்டு மணிக்கு ரொம்ப பசி சார், நான் எடுத்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன் சார். ஸ்நாக்ஸ்னால் என்னங்க? மிச்சரு, முறுக்கு, நொறுக்கு தீனிகள் கட்டாயம் சாப்பிடாதீங்க. ஒரு மூணு நாளைக்கு கொஞ்சம் கடைபிடிச்சு பாருங்கள். ஏன் தெரியுங்களா நம்மளால் கடைபிடிக்க முடியல? இப்படியே ஒரு இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் வாழ்ந்துட்டோம். அந்த பழக்க வழக்கங்கள் அதை செய்ய சொல்லுது, அவ்வளோதான். நீங்கள் ஒரு பிரேக் கொடுத்து ஒரு மூணு நாள் இதை செயல்படுத்திங்கன்னா ஒரு மூணு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் நம்ம உடல் அமைப்பு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க வாழ்க்கை. அதாவது நோய்கள் வந்தாலும் அதை நம்ம மனசு, நம்மளோட செயல்பாடுகள் அதை சமாளிக்கக்கூடிய நிலையில் நம்ம உடல் செயல்படும். காலப்போக்கில் இந்த உணவு முறையே நமக்கு மருந்தாகும். நம்ம மனசு ரொம்ப தெளிவாகும். மனசு தெளிவாயிடுச்சுன்னா நம்ம தேவைகளை இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அற்புதமாக அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. சிறப்பாக செயல்படுத்துங்க. இதில் எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நலமான தலைப்பில் சிறப்பாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.